Hello friends, welcome to my food and fun views channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து நல்ல காரசாரமான ஒரு chicken மசாலா. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது அப்படியே பிளெயின் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும், இல்லை ஒரு ரசம் ரைஸோட வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பெப்பர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், சோம்பு அரை டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆறுன பிறகு பொடி பண்ணிடுங்க. ஒரு கடாயில் நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பூண்டு ஏழுலேருந்து எட்டு பூண்டு தட்டி போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இதில் ரெண்டு ஆனியன் ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன், அதையும் வதக்கி விட்டுருங்க. உப்பு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஆனியன் சீக்கிரமாக வதங்கிரும், அதனால் போட்டுட்டு ஒரு முறை கிண்டி விட்டுருங்க. கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க. சில்லிஸ் மூணு சில்லிஸ் போட்டிருக்கேன். ரெண்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா உடச்சி போட்டிருக்கேன். போட்டுட்டு இது எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போயிருச்சு. இதில் ஒரு முக்கால் கிலோ chicken ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சால்ட்டும் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கவர் பண்ணி குக் பண்ணிடுங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பொடிச்சு வச்சுருக்க மசாலாவை இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலா வந்து எல்லா இடத்துலையும் நல்லா கோட் ஆகணும் சிக்கனில், அதனால் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அரை கப் தண்ணி ஊற்றிருக்கேன் இதில். ஊற்றிட்டு இன்னொரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. ஸோ அந்த தண்ணி மசாலா எல்லாம் அந்த சிக்கனில் நல்லா மிக்ஸ் ஆயிரும். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இதை கவர் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு அது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, நல்ல காரசாரமான ஸ்பைசி சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வெறுமனையாக பிளெயின் ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இல்லை சப்பாத்தி தோசைக்கு வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ரசம் ரைஸோட தான் வச்சு சர்வ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Thank you for வாட்சிங்.